அது தவறான முடிவாகும். எனவே இதற்குண்டான தண்டனையை மக்கள் வழங்குவதற்கு முன்பாக தானாகவே முன்வந்து இந்த அரசு பதவியிலே இருந்து இறங்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடாகும். இறந்தவருடைய குடும்பங்களுக்கு குறைந்தது பத்து லட்சமாவது வழங்க வேண்டும். மேலும் அந்த சாராயம் காய்ச்சி தொடர்ந்து இதில் இன்னும் கூட செய்தித்தாள்களை வருகின்றன, ஊடகங்களில் வருகின்றன. பால் பாக்கெட்டுகளை வீடு வீடாக சென்று கொடுப்பது போல விற்பனை நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. எனவே இது மட்டும் இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் அனைத்து பகுதிகளிலேயும் ஆளுங்கட்சியினால் நடத்தப்படக்கூடிய மீண்டும் கடந்த ஆண்டு மூடப்பட்ட டாஸ்மாக் சட்டவிரோத டாஸ்மாக் பார்கள் மீண்டும் மூலை முடக்கெல்லாம் தோன்றுகின்றன. எனவே இது தொடர்கதையாகத்தான் முடியும். எனவே தமிழ்நாட்டில் இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பமும் இதுதான். எனவே தமிழ்நாட்டில் நல்ல மது, கெட்ட மது, கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், விஷசாராயம், விஷமில்லாத சாராயம் என்று எதுவுமே இல்லை. எல்லாமே விஷம்தான், எல்லாமே கள்ளத்தனம்தான். எனவே முதலில் ஆளுங்கட்சி அமைச்சர்களால் நடத்தப்படுகின்ற அனைத்து ஆலைகள், நாடாளுமன்ற உறுப்பினரால் நடத்தப்படக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினரால் நடத்தப்படக்கூடிய அனைத்து மது, அதாவது ஐஎம்எஃப் வெளிநாட்டு மது பானங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து ஆலைகளையும் உடனடியாக மூட வேண்டும். தமிழ்நாட்டில் நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் மதுவே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இது வேண்டுகோள் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கத்தை துவங்குவதற்கு முன்னோ முன்னோடியான இது ஒரு வேண்டுகோள். தமிழகத்தில் இது அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் பூரணமான மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த அரசும் நாணயத்தோடு, நீதியோடு, நேர்மையோடு இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோளாகும்.
தற்போது இந்த குடிகார சார், குடிகாரர்களுக்கு குடிகளை செத்து போனவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. அது எப்படி ஏற்புடையதா இருக்கு இல்லைங்கிறாங்க சார். பத்து லட்சம் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களுக்கு கொடுக்கறது எப்படி சார் ஏற்புடையதா இருக்கு?
இல்லை, அதாவது இது ஒரு மனித நேயத்தின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய விஷயமே தவிர இது வந்து எந்த விதத்திலேயும் நீங்கள் வந்து மது கள்ள மதுவை அருந்துங்கள் என்பதை ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல.
அதாவது ஒட்டுமொத்தமாக அரசே வந்து மதுபானத்தை நடத்துகிறது. அதன் மூலமாக மெல்ல மெல்ல சிறுக சிறுக எண்ணற்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெரியோர்கள் மது அருந்து ஈரல் கெட்டு, இதயம் கெட்டு, நரம்பு கெட்டு மெல்ல மெல்ல சாகிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் அழிகின்றன, எத்தனையோ பெண்மணிகள் இளம் விதவைகள் ஆகிறார்கள். இப்பொழுது இது திடீரென்று நடந்த சம்பவங்களாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து போல் நடந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஒரு நிவாரணமாகத்தான் சொல்லுகிறோமே தவிர, மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் சொல்லுகிறோமே தவிர, இது எந்த விதத்திலேயும் கள்ள சாராயத்தையோ கள்ள மதுவையோ விஷ மருந்தையோ அருந்துவதற்கான ஊக்கமாகவோ ஆக்கமாகவோ தயவு கூர்ந்து கருதக்கூடாது.